எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்காகவே செய்யுங்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இன்று பவுல் எழுதிய ஒரு வாசகத்தை நம் உள்ளத்துக்குள் சிந்திக்கப் போகிறோம். நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று. இது ஒரு சிறிய வசனமாக தோன்றலாம். ஆனால் இதில் பூமியிலும் பரலோகத்திலும் தேவனுக்கு மிக விருப்பமான வாழ்க்கையின் அமைப்பு இருக்கிறது. நம்முடைய செயல்கள் ஒரு தூய்மையாக ஒரு வழிபாடு போல இருக்கின்றதா? பவுல் எதை கூறுகிறார்? நாம் சாப்பிடும்போதும் குடிக்கும்போதும் வேலை செய்யும் போதும் ஒரு சாதாரண தொட்டிலில் குழந்தையை அசைப்பதிலும் கூட இது தேவனுடைய மகிமைக்கா என்ற விழிப்புடன் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை ஒரு தேவாலயம். நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று தெரியாதிருக்கிறதா? ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு. அதாவது நம்முடைய ஒவ்வொரு செயலும் தேவனை பிரதிபலிக்க வேண்டும். தெரியாமல் கூட நாம் தேவனுடைய பெயரை களங்கப்படுத்துகிறோமா? இன்றைய உலகம் நம்மை பார்த்துத்தான் தேவனை அறிகிறது. நாம் வேத வசனங்களை பேசுகிறோம், ஆனால் நாம் செய்கிறதெல்லாம் சுயநலமானதாக, சிந்திக்காத தேவன் வெறுக்கும் செயல்களாக இருந்தால் இயேசுவின் பெயருக்கு நாமே இடர்களமாகிறோம். எச்சரிக்கை! உங்கள் நன்மை தூஷிக்கப்பட இடங்கொடாதிருங்கள். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடங்கொடாதிருங்கள். ரோமர் பதினான்கு பதினாறு. ஆகவே நம் செயல்கள் நிந்திக்கப்படாதபடி கவனமாக செயற்பட வேண்டும். அறியாமல் நாம் பிறரை தவறு செய்யும்படி தூண்டுகிறோமா? அப்படியானால் சிந்தித்து அதை உடனே நிறுத்த வேண்டும். சிறிய செயல்களிலும் தேவனின் மகிமை வெளிப்பட வேண்டும். ஒரு வேலை செய்தால் அதை நேர்த்தியாக செய்வதும் கூட தேவனுக்கு மகிமைதான். ஒருவரை புன்முறுவலோடு பார்ப்பதும் கூட ஒரு ஆசீர்வாதமாக மாறலாம். இயேசு சொன்னார், சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மத்தேயு பத்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படி கூறுகிறது. நாம் ஒருவருக்கு ஒரு செம்பு தண்ணீர், ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தால் கூட அது வீணாகாது, அது ஆசீர்வாதம். இதை தேவனே சொல்கிறார். ஆகவே எதை செய்தாலும் அதை தேவனுடைய பெயர் மகிமை ஆகும்படி செய்தால் அது ஆசீர்வாதமாக முடியும். ஆனால் தவறென்று தெரிந்தும் செய்தால் அது ஆசீர்வாதமாக இருக்காது. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் பெரியதா சிறியதா பொதுவானதா சொந்தமானதா எதுவாயினும் அதில் ஒரு ஆவிக்குரிய வெளிச்சம் இருக்க வேண்டும். பிரார்த்தனை செய்வோம், ஜெபம் செய்வோம். மகிமையான கர்த்தாவே, நான் சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் பேசும் போதும் என் சிந்தைகளிலும் என் ஒவ்வொரு செயலிலும் வாழ்வில் உம் மகிமை மட்டுமே தெரிந்திட வேண்டும். என் செயலை வழிபாடாக்கும் கிருபையை எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறேன். ஆமேன்.